இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா இந்த ரிஷப ராசியிலேயே வரக்கூடிய இரண்டாவது நட்சத்திரமாக ரோகிணி. ஸோ இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நடக்கூடிய மரக்கன்று என்ன, நாவல் மரக்கன்று தான் நீங்கள் வந்து நட்டு வைக்கணும். ஸோ அதுவுமே வந்து ஒன்று பார்த்தோன்னா திங்கக்கிழமை நாளில் நடலாம், அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் நாளன்று இந்த நாவல் பழ மரத்தை கன்றை வந்து நீங்கள் தாராளமாக நட்டு வைக்கலாம். அதை நடுறதோடு இருக்கக்கூடாது, கட்டாயம் அது வளருதா அது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையும் சரி செல்வ செழிப்பாக வந்து வளர்ந்து கொண்டே போகும். பர்டிகுலராக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு அம்மா சார்ந்த வழியில் பிரச்சனைகள் இருக்குது, உறவு முறையிலே ஆகட்டும், அல்லது அம்மா சொத்து வழி பிரச்சனைகள் இருக்குது, அடுத்து உங்களுக்கே வந்து ஒரு உடல் ரீதியான ஒரு சோர்வு பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடு, இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு உண்டு. ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மெடிசன் சார்ந்து ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க படிக்கிறதுக்கு. ஸோ அவங்களுக்குமே வந்து தடைகளெல்லாம் நிவர்த்தி செஞ்சு கொடுக்கும் இந்த நாவல் பழ மரக்கன்றை நீங்கள் நடும் பொழுது. ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.